அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திருநெல்வேலி திருமடத்தில் அராஜக பேரொளி, அதாவது பர்னபாஸ், இவர் வந்து இருதயமே இல்லை, கடின இருதயம், கல் இருதயம். எனக்கு துரோகம் செய்தார், அவர் டிஎஸ் ஜெயசிங் அவருக்கு துரோகம் செய்தார். எல்லாருடைய வயிற்றெரிச்சலையும் சாபத்தை வாங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு நல்ல ஒரு முடிவு வராது என்பது 100க்கு 100 உண்மை. இதற்கு ஜால்ரா போடக்கூடிய யாரு? ரெவரண்ட் சுதர்சன். இவர் 5 பள்ளிக்கூடங்களுக்கு கரஸ்பாண்டாக, அதாவது கரஸ்பாண்டன்ட் அசைனி அப்படின்னு ஒரு புதிய பதவியை ஏற்படுத்தி அதை இருந்து மேனேஜராகவும் இருந்து அவருக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறார். இவர் செய்கிற எல்லா அட்டூழியங்களுக்கும் இவர் கைக்கூலியாக இருந்து அநேக காரியங்கள் செய்கிறார். இப்பொழுது ஒருவர் டோனாவூர்ல இருந்து ஜான் ராஜதுரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஃபோன் பண்ணி கண்ணீர் வடிக்கிறார். ஐயோ கடவுளை, எனக்கு கஷ்டமா இருக்குது, இந்த பர்னபாஸுக்கு ஒரு ஈவு இறக்கம் இல்லையே. பாருங்க, அவருடைய தங்கச்சி அன்னாள் பாக்கிய செல்வி, இவங்க கணவரை ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் பண்ணனால அவர் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாருன்னு சொல்லி அவர் அழுறாரு, ஏங்கி அழுறாரு. இது எப்ப நடந்துச்சு? கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்தில் நடந்திருக்கு. இப்போ இவங்க விடோவா இருக்காங்க, அதாவது கணவரை இழந்து இருக்காங்க. 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு மகன் 9ஆம் வகுப்பு படிக்கிறான், இன்னொரு மகன் லா காலேஜ் படிக்கிறான். சொந்த வீடு பெருமாள்புரத்தில் இருக்குது, பாளையங்கோட்டை பெருமாள்புரத்தில் இருக்கிறது. இவங்களை ஷாப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து தூக்கி சமாரியா, அதாவது திசையன்விளையில் உள்ள சமாரியாவில் உள்ள பள்ளிக்கூடத்துக்கு மாற்றிருக்காங்க. கொஞ்சமாவது ஈவு இரக்கம் இருக்குதா? அதுதான் நான் சொல்றேன், போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மூன்றையும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கறதுக்காக நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். சீக்கிரத்தில் அது கைகூடி வரும், நிச்சயமா வரும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாக்கும். அதாவது ஜெபத்தோடு சேர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், போஸ்டிங் இந்த மூன்றையும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைச்சிட்டா இந்த கண்ணீர் வராது. அவர் என்ன சொல்றார் தெரியுமா? என் வயித்தெரிச்சல், இவனை வாழவே கூடாது, இவன் விளங்கவே மாட்டான், அவனை தேடி எத்தனையோ முறை போயிருக்கேன், டிரான்ஸ்ஃபர் போடாதீங்கன்னு எவ்வளோ கெஞ்சி பார்த்துருக்கேன்னு சொல்லி இன்னும் பச்சை பச்சை கெட்ட வார்த்தை சொல்கிறார். எனக்கு அது சொல்ல முடியாது. ஆனா அவர் சொல்ற கண்ணீர் வடிக்கிறார், பெருமூச்சு விடுகிறார். இப்போ இதனால என்ன இன்னும் கூட என்ன கூட இடைஞ்சல் பண்ணுவாங்க, எது வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்கிறார். அப்போ ஒரு சொந்த வீடு பெருமாள்புரத்திற்கு கணவரை ஏற்கனவே இழந்திருக்காங்க. இதே டிரான்ஸ்ஃபர் காரியத்தினால பழைய பிஷப் உள்ள காலத்துல சூசைட் பண்ணி இறந்திருக்கிறாரு, ஷாத்ராக் என்று எது சொல்றாங்க அவங்க கணவர். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு விடோவா 2 பையங்களை வச்சிருக்காங்க. ஒரு பையன் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறான் லா காலேஜ், ஒரே ஒரு சின்ன பையன் 9th படிக்கிறான். இந்த குடும்பத்தை சிதறடிச்சு சின்ன பின்னமாக்கி அவர்களை திசைவில போயிட்டு வர முடியுமா? சற்று யோசித்து பாருங்க.
இதை டிஇஓ, சிஇஓ இவங்களுக்கும் நான் அந்த வீடியோவை சமர்ப்பிக்கேன். இந்த சுதர்சன் மீது நடவடிக்கை எடுங்க. இவர் இப்படிப்பட்ட கொடூரமான காரியங்களை செய்து மக்களுடைய வயிற்றெரிச்சலையும் சாபத்தையும் இந்த பர்னபாஸும் இணைந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க அதாவது வேதத்தின்படி அன்பு, ஜீசஸ் கிரைஸ்ட் என்றாலே அன்பு தான், கிறிஸ்டியானிட்டி என்றாலே அன்பு தான். இந்த அன்புக்கு மிஞ்சி ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவர் சொல்லிட்டு அந்த 3 எழுத்துக்களே அத்தனை 10 கட்டளைகளையும் கொண்டு வந்து சேர்த்துட்டார். கொலை செய்யாதிருப்பாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாக, பிறருக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்லாதிருப்பாக என்று 10 கட்டளைகளையும் ஒரே கட்டளைக்குள், இவைகளில் பிரதான கற்பனை என்னவென்றால் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதை பிரசங்கிக்கிறாங்க, ஜெபிக்கும் போது சொல்றாங்க, கட்டளைகளை சொல்லும் பொழுது சொல்றாங்க. ஆனா அதை ஒரு சின்ன துளி கூட கை கொள்றது கிடையாது. அதான் மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவர் இயேசுவே சொல்லிட்டு போயிட்டார்ல, சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை திருச்சபை மக்கள் மீது சுமப்பார்கள், ஆனால் அவர்களோ தாங்கள் ஒரு விரலினால் அதை கை கொள்ள மாட்டார்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி வைத்து எழுதி வைத்து விட்டு போயிட்டார். ஆகையினால இவங்களை சொல்லி குற்றம் இல்லை, இவங்களுக்கு என்று எரி நரகம் காத்து கொண்டிருக்கிறது. இவருடைய குடும்பத்திற்கு சமாதானம் சந்தோஷம் வராது. இப்படிப்பட்ட அநேகருடைய வயிற்றெரிச்சலையும் சாபத்தையும் கண்ணீரையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது எந்த ஒரு மனுஷனும் ஆசீர்வாதமாய் சமாதானமாய் வாழ முடியாது. ஆகவே இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் எல்லாரும் இணைந்து கொள்ளுங்கள். நாம் ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர போகிறோம். திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் ஒருவரும் உங்களை மேற்கொள்ள விடாதபடி ஒரு அருமையான ஒரு அரசாட்சியை நம்ம கொண்டு வருவோம். எல்லாரும் ஒன்றுபடுங்க, ஒரு குடைக்குள்ள வாங்க, ஏன்னா சிதறி கிடக்காதீங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொண்டு வருவோம். ஒரு நயா பைசா நான் தொடமாட்டேன், இது சத்தியம், பிராமிஸ், ஆண்டவருக்கு முன்பாக நான் சொல்லுகிறேன். ஒரு டீ காஃபி, ஒரு வடை கூட, ஒரு மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பொருத்தனை செய்திருக்கிறேன். அப்படி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதற்கு காணிக்கை கொடுத்து விட்டு சாப்பிடுவேன். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுங்க, நம்ம எல்லாரும் சேர்வோம். தூத்துக்குடி நாசரத்தில் தேர்தல் வேலைகள் ஆரம்பித்து விட்டது. சீக்கிரத்தில் திருநெல்வேலியில் வரும், நம்ம இணைந்து செயல்படுவோம். ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். குருமார்கள், போதகர்கள், இந்த பர்னபாசுடைய கொடூரருடைய கைக்குள் நீங்கள் சிக்கி இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட கொடூரர்களுடைய கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தான் காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கார். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஊழியத்தை சிறப்பாக செய்வோம், திரளான ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம். தூத்துக்குடி திருநெல்வேலியில ஒரு கிராமத்தில் கூட ஆலயம் இல்லாத கிராமம் இருக்கக்கூடாது. அதை சீக்கிரத்தில் நிறைவேற்றி காட்டுவோம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். எனவே பர்னபாஸ் இதற்கு நடவடிக்கை எடுத்து அந்த அம்மாவை ஊருக்குள்ள கொண்டு வாங்க. இல்லை என்றால் கர்த்தருக்கு தான் நீ கணக்கு கொடுக்கணும். இவங்க கண்ணீர்லாம் உங்களை சும்மா விடாது. அதே போல சுதர்சன் ரெவரன், இவருக்கு நீங்க சிங்கி அடிக்க அடிக்க உங்களுக்கும் சேர்ந்து தான் பிரச்சனை. எனக்கு உங்க மேல விருப்பம் கசப்போ கிடையாது. ஆனால் பொதுமக்கள் வந்து கண்ணீர் வடிக்கும் போது அது மனசுக்கு கஷ்டமா இருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை நியாயத்தை தர்மத்தை நீங்க செய்யுங்க. அப்போதான் உங்க சந்ததிக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.